வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தைச் சார்ந்த கொடைவள்ளல் மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் தலைவர் திரு ஜெ. லட்சுமணன் ஐயா அவர்களுக்கு இரண்டாவது முறையாக ராணிப்பேட்டை மாவட்ட அறநிலைத்துறை தலைவராக பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதனை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து சமூக ஆர்வலர்கள், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் ராணிப்பேட்டை மாவட்ட அறநிலைத்துறை தலைவராக இரண்டாவது முறையாக பதவியேற்றுள்ள ஜெ. லட்சுமணன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து, மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு, பூமாலை அணிவித்து, தலைக்கு பூ கிரீடம் வைத்து அவரிடம் வாழ்த்து பெற்றுக் கொண்டனர். வருகை புரிந்த அனைவருக்கும் திரு ஜெ. லட்சுமணன் ஐயா அவர்கள் இனிப்புகள் வழங்கி அனைவரையும் வாழ்த்தினார்.